ஹலோ வியார்ஸ், வணக்கம். நம் Jai Iyarkai Gardenல இன்றைக்கி சூப்பரான வீடியோ தாக்கா பார்க்க போகிறோம். வெந்தய கீரையை புதிய முறையில் வளர்த்து எப்படி ஒரு சூப்பரான அறுவடை எடுக்கிறது அப்படிங்கிறது. வெந்தயக்கீரை நிறைய பேருக்கு வராதுங்க. பார்த்தீங்கன்னா எல்லாம் சாஞ்சி போச்சுன்ட்டுவீங்க, முளைப்பு வரலன்ட்டுவீங்க. இதுக்கு தாங்க சில சொல்யூஷனை நம்ம கடைப்பிடிச்சோம்னா சூப்பராக வளர்த்து எடுக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் ஒரு டேமேஜான காய்கறி கூட வெளியில் போட பார்த்தாங்க, ஐடியா வந்தது இதில் கீரையை வளர்ப்போன்ட்டுன்னு. இப்போ இந்த கீரையை வளர்க்குறதுக்கு இதை நான் பயன்படுத்துகிறேன். கீழே இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. அதை தவிர சுற்றிலும் பாருங்கள், இதே மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. நீங்கள் பிளாஸ்டிக் கூட எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஈஸியாக வளர்க்கலாம். வீட்டில் ஏதாவது டேமேஜ் கூட இருந்ததுன்னா கூட எடுத்து பயன்படுத்திக்கோங்க. அப்படி கூடையை வச்சு வளர்க்குறீங்கன்னா இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. ஹோல்ஸ் போட்டு ஏன் இந்த ஹோல்ஸை போட்டிருக்கோம்னா நம்ம சுற்றிலும் மெஷ்ஷு வச்சு கட்ட போகிறோம். இப்போ பாருங்கள், நம்மக்கிட்ட மெஷ் இருக்குது, நீங்களும் வீட்டில் வச்சுருப்பீங்க. அப்படி இல்லைனா கூட நீங்கள் வந்து இந்த மெஷ்ஷு பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு 10 ரூபா தாங்க இந்த மெஷ்ஷு. நீங்கள் வாங்கிக்கிறீங்கன்னா போதும், எல்லாம் வாங்கி வச்சு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். இது ஏன் இந்த மெஷ்ஷை வச்சு கட்டுறோம்னா, இந்த ஜீவராசிங்க இருக்குது பாருங்கள், ஓணானு, அப்புறம் அணிலை, அப்புறம் எலி, இந்த மாதிரி ஜீவராசிங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து டேமேஜ் பண்ணிவிடும். இந்த கீரை வந்து சுவையாக இருக்கும், எலசாக இருக்கும்போது எல்லாத்தையும் காலி பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா முண்டம் வரைக்கும் தாங்க நிற்கும். எனக்கே 2-3 வாட்டி இந்த மாதிரி ஆச்சு, சீனு வெறுத்துட்டேன். அதுக்கப்புறம் தான் நமக்கு ஒரு ஐடியா வந்தது, இந்த முறையில் வளர்த்து பார்ப்போன்னு. இது நம்ம வளர்த்து பார்த்து ரொம்ப சக்ஸஸான முறைங்க இந்த முறை. இப்போ இந்த ஹோல்ஸ் எல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பிளாஸ்டிக் ரோப்பை வச்சு கட்ட போகிறோம். உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஊசி நூல் இருந்ததுன்னா, கோணி தைக்கிற ஊசி நூல் இருந்ததுன்னா அதை வச்சு கூட நீங்கள் ஈஸியாக கடை கடைன்னு தைச்சிடலாம். இது பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சுக்கு ஒரு ஹோல்ஸ் மாதிரி தான் நான் போட்டுன்னுக்கிறேன். இந்த மாதிரி சுற்றிலும் பாருங்கள், அந்த கம்பியை வச்சு ஃபிட்டாக கட்டிடுங்க. உள்ளே கூட வச்சு பேக் பண்ணலாம். ஆனால் இந்த ஒரு டென்ஷனுக்கு பாருங்கள் அப்படியே சாஞ்சிரும். இதை இந்த மாதிரி கட்டிட்டோன்னு வச்சுங்க நல்லா க்ரிப்பாக நிற்கும் நமக்கு. நீங்கள் இந்த ஒரு முறை ரெடி பண்ணிட்டீங்கன்னா 4-5 வாட்டி இதில் நீங்கள் சூப்பராக வளர்க்கலாங்க. ஒரு வாட்டி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான் வேலை. அப்புறம் கடை கடை கடைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சீசனுக்குள்ளே, ஏன்னா வெயில் காலத்தில் இதை வளர்க்க முடியாது. இப்போ வந்து இது சூப்பரான சீசனுங்க. இன்னும் ஒரு 2 மாதம் வரைக்கும் சூப்பராக வளர்த்து எடுக்கலாம் இந்த கீரையை. இந்த மாதிரி தைச்சிக்கோங்க. நீங்கள் வந்து grow bag பயன்படுத்துகிறீங்கன்னா பிரச்சனை கிடையாது. கீரை வளர்க்கும் பேக்குனா அப்படியே பாருங்கள், கீரையை வளர்க்கும் பேக்கில் இதை சுற்றிலும் ரவுண்டாக்கிக்கினேன். அது என்ன சைஸோ அந்த சைஸுக்கு ரவுண்டு பண்ணி அப்படியே உள்ளே வச்சு மண்ணை கொட்டிங்கனாலே போதுங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கும். இது வந்து நான் சின்ன டப்பா எடுத்துன்னு இருக்கிறதால இதை மாதிரி பயன்படுத்துகிறேன். ஏன்னா வெந்தயக்கீரைக்கு இந்த அளவுக்கு சின்ன போது டப்பாவே போதுமானது. வெந்தயக்கீரை பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 3 இன்ச்சு அளவுக்கு தாங்க போவோம், அதுக்கு மேலே ஆழம் போகாதுங்க. நம்ம டப்பா பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு ஆழம் இருக்கிற டப்பா எடுத்துன்னுக்கிறேன்.
சுத்தளவுக்கு எவ்வளோ அளவு பெருசாக நீங்கள் டப்பா எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வெந்தயத்தை போடலாம். இப்போ நம்ம இதிலே பார்த்தீங்கன்னா ஒரு தேவையான அளவுக்கு ஒரு 2 நாளைக்கு ஒரு வாட்டி எடுத்தோம்னா ஃப்ரிட்ஜில் வச்சு 2 நாளைக்கு யூஸ் பண்ணலாங்க. அந்த அளவுக்கு இந்த டப்பாவில் வளர்த்தாலே போதுமானது. இந்த கீரை பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் இல்லை 12 நாளுக்குள்ளே பாருங்கள் நமக்கு அறுவடைக்கு கிடைக்கும். இந்த கீரை ரொம்ப சுலுவாக வளர்க்கலாம். இப்போ பாருங்கள் நம்ம சூப்பராக இந்த மாதிரி வச்சு சூப்பராக இதை ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி கொண்டு வந்துட்டோம் நம்ம. இப்போ பாருங்கள் மண்ணை வச்சு பேக் பண்ண போகிறோம். மண் வந்து நல்ல திரட்சியான சூப்பரான தொழு உரம் மண்ணை எடுத்துக்கோங்க. எல்லா உரமும் மிக்ஸ் ஆன மாதிரி சூப்பரான மண் எடுத்துக்கோங்க. நம்ம பாருங்கள் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க மண்ணை. அடுத்து அந்த ஹோல்ஸ் வச்சுருக்கோம் அதெல்லாம் பாருங்கள் அடைஞ்சிக்கும். அதனால் கீழே சுற்றில ஒரு சின்னதாக ஒரு ஏதாவது பிளாஸ்டிக் பேப்பர் கீப்பர் இல்லைன்னா ஒரு சின்ன சின்ன கல் வச்சு அந்த ஹோல்ஸ் எல்லாம் மூடிடுங்க. முக்கியமாக ஹோல்ஸ் போட்டுருங்க, மறந்துடாதீங்க. இல்லைன்னா தண்ணி தேங்கி நின்று பாருங்கள் உங்களுக்கு வீணாக போயிடும் கீரைலாம். இப்போ சூப்பரான மண் எடுத்துருக்கேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா தொழு உரம் கலந்த மண்ணும், அப்புறம் பாருங்கள் ஒரு பங்கு கோகோ பெட் எடுத்துன்னுக்கிறேன். கொஞ்சம் வந்து வேப்ப புண்ணாக்கை சேர்த்துன்னுக்கிறேன். ஏன்னா புதுசாக நீங்கள் வந்து மண் ரெடி பண்ணி அதில் ஆட்டு சாண எரு மாட்டு சாண எரு எல்லாம் மிக்ஸ் ஆகாதுங்க. இதில் ஒன்று தொழு உரம் பொருந்த மண்ணை எடுத்துக்கணும் இல்லையா, இல்லைன்னா மண்புழு உரம் இருக்குது பாருங்கள், அதை வந்து நீங்கள் புதிய மண்ணில் சேர்த்து பயன்பட. ஏன்னா மண்புழு உரம் பார்த்தீங்கன்னா உடனே சேர்ந்துடும். நான் எப்போவுமே மண்புழு உரத்தை இது வரைக்கும் பயன்படுத்துனதே இல்லைங்க. எப்போவுமே நம்ம ஆட்டு சாணம் மாட்டு சாணம் இதுதான் மெயினாக பயன்படுத்துறது நான். அதனால் நம்மக்கிட்ட வந்து மண்புழு உரம் இல்லை. ஏற்கனவே மக்கிய மண்ணுன்னு இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுன்னு இருப்பேன் நான். இந்த மாதிரி அவசர சில வேலைகளுக்கு நம்ம இது யூஸ் ஆகும். அதனால் இந்த மூட்டை ஒரு மூட்டை வச்சுன்னு இருக்கிறது. இப்போ பாருங்கள் இது பயன்படுது நமக்கு. இது பார்த்தீங்கன்னா நுண்ணுயிர்கள் பெருகி சூப்பராக இருக்கக்கூடிய மண்ணுங்க இது. நீங்கள் கூட வீட்டில் ஏற்கனவே பயன்படுத்தி ஏற்கனவே வச்சுருப்பீங்க. அந்த மண்ணை எடுத்துக்கோங்க. அப்புறம் இதுக்கு ரவுண்டு பண்ணிக்கிறேன். ஏன் இது ரவுண்டு பண்ணிக்கிறேன்னா வெந்தயக்கீரை நம்ம அதில் தான் போட போகிறோங்க. நீங்கள் அந்த லாஸ்ட் எட்ஜிலேருந்து ஒரு 1.5 இன்ச்சு விட்டுட்டு சுற்றிலும் அழகாக சூப்பராக ஒரு ரவுண்டு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு இடத்த அந்த ரவுண்டுலேருந்து ஒரு 1.5 இன்ச்சு தள்ளி இன்னொரு ரவுண்டு போட்டுக்கோங்க. அந்த ரவுண்ட்லேருந்து ஒரு 1.5 இன்ச்சு தள்ளி இன்னொரு ரவுண்டு போட்டுக்கோங்க. எனக்கு அந்த கணக்கு பார்த்தீங்கன்னா 3 ரவுண்டு வந்துருக்குதுங்க. இந்த 3 ரவுண்டுலேயும் நம்ம சுற்றிலும் அழகாக வெந்தயக்கீரையை போட்டுக்க போகிறோம். நம்ம வெந்தயக்கீரை பார்த்தீங்கன்னா வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துகிற வெந்தயக்கீரையும் எடுக்கலாம். பெரிய கடையிலேருந்து வாங்கிக்கோங்க. எப்போவுமே கொஞ்சம் பெரிய கடையிலேருந்து வாங்கினீங்கன்னா அவங்க புது புது பார்த்தீங்கன்னா ப்ரொவிஷனை வாங்குவாங்க. அதனால் வெந்தயம்லாம் நல்லா இருக்கும் அவங்கக்கிட்ட. சின்ன கடையில் வாங்கினீங்கன்னா அதை பழசு வச்சுருப்பாங்க. உனக்கு புழு கிழு இருக்கும், ஹோல்ஸ் இருக்கும், அது ஃபுல்லாக வளராமல் போயிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் நல்ல வெந்தயக்கீரையை வாங்கிட்டு வந்தீங்கன்னா போதும். அந்த வெந்தயத்தை வாங்கிட்டு வந்தீங்கன்னா போதும். அந்த வெந்தயத்தையும் வீட்டில் இருக்க வெந்தயத்தையும் பயன்படுத்தலாம். இதுக்காக புதுசாக வாங்க வேண்டாம்.
இப்போ நம்ம வீட்டுக்கு சமையலுக்கு வச்சுருக்க அந்த வெந்தயத்தையே பயன்படுத்துகிறோம். இந்த மாதிரி சுற்றிலும் அழகாக தூவி விடுங்க. நெருக்கமாக நல்லா தூவுங்க, அது பயப்படாதீங்க. சுற்றிலும் வேண்டியது போடுங்க. அடுத்த பார்டர்லேயும் இதே மாதிரி சுற்றிலும் ஃபுல்லாக போடுங்க. ஏன்னா நெருக்கமாக அது வளர்ந்தா தான் ஒன்று மேலே ஒன்று பாருங்கள் அப்படியே அடைச்சிக்கின்னு நிற்கும், கீழே சாஞ்சிடாது. அதுக்கு அடுத்த ஹோல்ஸ்லேயும் பாருங்கள் நான் போட்டுக்கிறேன். 3 ரவுண்ட்ஸ்லேயும் சுற்றிலும் அடர்த்தியாக போடுறேன். அப்புறம் இது மூடுறதுக்கு மண்ணை வச்சு எப்போவும் மூடாதீங்க. இந்த மாதிரி கோகோ பெட்டை வச்சு மூடுங்க. ஏன்னா கோகோ பெட் ரொம்ப லேசாக இருக்கும். வெந்தயக்கீரை முளைச்சின்னு வரும்போது ஈஸியாக தலை வெளியில் வரத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, அது உள்ளேயே அமுங்கி அப்படியே வீணாக போயிடும் வெந்தயக்கீரை. அதுக்கு தான் எப்போவுமே நான் பாருங்கள் எதையா மூடுறேன்னா எப்போவுமே இந்த மாதிரி கோகோ பெட்டுக்கும் கையில் வச்சுப்பேன் ஒரு மூட்டை. அதிலேருந்து அதை தூவி தான் மூடுறது. இப்போ பாருங்கள் சூப்பராக அழகாக பாருங்கள் வெந்தயமே தெரியாத அளவுக்கு மூடிட்டோம். அப்புறம் இது இன்னொன்று முக்கியமான விஷயங்க, அந்த தட்டை இந்த மாதிரி சின்னதாக ஒரு மெஷ்ஷு வச்சு மறுபடியும் மூடிடு, உள்ளே வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா உள்ளே அது வளர்ந்து வரும்போது அது மெலிசான தண்டுகள் பார்த்திங்கன்னா கீழே விழும். அது விழாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த இது நமக்கு அது தாங்கி பிடிச்சிக்கும். அப்புறம் மண் தண்ணி பாருங்கள் தப்புன்னு ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி ஸ்ப்ரேயரில் அழகாக அடிங்க. மெலிசாக மெதுவாக தான் வைக்கணும் ஸ்ப்ரேயரை, ரொம்ப ஸ்ட்ராங்காக வைக்கக்கூடாது. அப்புறம் பாருங்கள் மேலேயே மூடிடணுங்க, கவர் பண்ணிடணுங்க. ஏன் கவர் மேலே பண்ணணும்னா நீங்கள் இல்லைன்னா உள்ளே பாரு, உள்ளே போயிட்டு பாருங்கள் அணில் ஓனான்லாம் உள்ளே போய் கூட கடிச்சிடும், எலி போய் அத்தனையும் ஈஸியாக நோண்டி போட்டு வந்துடுங்க. அதனால் மேலே ஒரு வந்து இதே சைஸுக்கு ஒரு இது வச்சு மூடிடுங்க, மெஷ்ஷை வச்சு மூடிடுங்க. இப்போ போட்டால் பாருங்கள் ஒரு 3வது நாள் 4வது நாளுக்குள்ளே பாருங்கள் நமக்கு முளைச்சின்னு வந்துடுச்சு பாருங்கள். உடனே வந்துடுங்க. ஒரு 3வது நாள்லாம் முளைப்பு திறன் வந்துடும். 4வது நாள் பார்த்தீங்கன்னா எல்லாமே முளைச்சின்னு வந்துடுங்க. இப்போ பாருங்கள் சூப்பராக நமக்கு எல்லாமே முளைச்சிக்கின்னு வந்துடுச்சு சூப்பராகவே. இப்போ பாருங்கள் அந்த மெஷ்ஷுக்குள்ளேருந்து வெளியில் பாருங்கள் அதெல்லாம் தலையை நீட்டிக்கின்னு எல்லாம் பாருங்கள் கீழே விழாமல் நிற்குது. அதுக்கு தாங்க அந்த மெஷ்ஷு உள்ளே வைக்கிறது. இப்போ பாருங்கள் எல்லாம் பாருங்கள் சூப்பராக எடுக்க வருது பாருங்கள். இல்லைன்னா உங்களுக்கு எல்லாம் சரிஞ்சிடும். இப்போ பார்த்தீங்களா அது எடுத்த உடனே எல்லாம் சாஞ்சிடுச்சு பாருங்கள். அதுக்கு தான் அந்த மெஷ்ஷை வைக்கிறது. அது என்ன ஆகும், மேலே தூக்கிக்கின்னு இந்த வெந்தயக்கீரை வந்து தலையை மேலே விட்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அது கீழே இருக்கிற அந்த தட்டு வந்து மேலே தூக்கிடும். வெந்தயக்கீரை ஃபுல்லாகவே நமக்கு சூப்பராக கிடைக்குங்க. இப்போ பாருங்கள் நமக்கு ஃபுல்லாகவே போட்டது அப்படியே அறுவடை கிடச்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 கட்டு வருங்க. நம்ம வெளியில் விற்கிற சின்ன சின்ன கட்டு பார்த்தீங்கன்னா 10 ரூபான்னு விற்பாங்க. நம்ம எடுத்துருக்கிறது கொஞ்சோண்டு வெந்தயம்தான். எல்லாமே முளைப்பு திறனோட சூப்பராக முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். இந்த முறையில் நீங்கள் வளர்க்கும் போது சூப்பராக எடுக்கலாங்க. நீங்கள் எக்கச்சக்கம் வெந்தயத்தை எடுக்கலாங்க. இது ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. பலவித விட்டமின் இதில் இருக்குதுங்க. ரொம்ப பார்த்தீங்கன்னா உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது இது. முடிக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க.
இந்த சீசனில் தான் இதை வளர்க்க முடியும். வெயில் வந்துச்சுன்னா வளர்க்க முடியாது. நீங்களும் உங்கள் வீட்டில் போட்டு ஈஸியாக குறுகிய கால பயிராக இதை எடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு தடவை பயன்படுத்த இந்த மண்ணுலேயே ஒரு 4 வாட்டி நீங்கள் வச்சு எடுக்கலாங்க. இதே மண்ணை பயன்படுத்தலாம், எதையுமே பண்ண வேணாங்க. சூப்பராக வளர்த்து ஒரு 4-5 வாட்டி இது ஒரு வேளை முடிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, 10 நாளுக்குள்ளே அடுத்த அறுவடையை போட்டு அடுத்த 10 நாள் அடுத்தடுத்த அறுவடை எடுத்துன்னு போயினே இருக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான இதுங்க இது. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு தட்டை பயன்படுத்தி இந்த முறையில் வளர்த்து பாருங்கள், ஒரு சூப்பரான அறுவடை கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நேயர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.